நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா LG LED TV LED டிவியில் வந்து பேக் லைட் வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா இந்த பழைய பேக் லைட்லாம் கழட்டிட்டு இப்போ புது பேக் லைட் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கோம். பார்த்திங்கன்னா அந்த புது பேக் லைட்டு பாருங்கள், மூணு ஸ்ட்ரிப்பு இருக்குது. இந்த மூணு ஸ்ட்ரிப்புமே நம்ம வந்து மாற்றிட்டோம். மாற்றிட்டு டபுள் சைடு ஸ்டிக்கர் போட்டு ஒட்டினாலும் மேலேயும் ஸ்டிக்கர் போட்டு நல்லா ஒட்டிடுவோம். பாருங்கள், ஸ்ட்ரிப்பு எல்லாமே எந்த ஒரு ஃப்ளக்சுவேஷன் இல்லாமல் நல்லா ஒட்டிடணும். அதான் வந்து பழைய ஸ்ட்ரிப்பு எல்லாமே கழட்டிட்டோம். ரொம்ப மெல் ரொம்ப ஹீட் ஆகி பல்பு ஃபுல்லாகவே போச்சு. அது வந்து சால்ட்ரிங் பண்ணிக்குவோம். இது பல்பு ஸ்ட்ரிப்பு எல்லாமே சீரியஸ் கனெக்ஷனில் தான் வரும். அது அந்த பாருங்கள், அதுதான் போன ஸ்ட்ரிப்பு. மொத்தம் மூணு ஸ்ட்ரிப்புமே. எப்போவுமே இந்த எல்இடி லைட்ஸ் வந்து மாற்றுற வந்து எப்போவுமே இந்த ஒரு ஸ்ட்ரிப்பில் மட்டும் கம்ப்ளைண்ட்டுனா அந்த ஒரு ஸ்ட்ரிப்பு மட்டும் மாற்றக்கூடாது, செட்டாகவே மாற்றிடணும். ஏன்னா கொஞ்சம் வோல்டேஜ் முன்ன பின்ன ஆகும்போது உங்களுக்கு வந்து மறுபடியும் எல்இடி லைட்ஸ் வந்து போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து செட்டாகவே மாற்றிடுங்க. செட்டாக மாற்றினீங்கன்னா வோல்டேஜ் வந்து ஈவனாக இருக்கும் உங்களுக்கு. சீரியஸ் கனெக்ஷன் இருக்கும். ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக வந்து பார்த்து அடிச்சிருங்க. சால்ட்ரிங் பண்ணும்போது நல்லா ஹீட் பண்ணி சுரண்டிட்டு ஸ்ட்ரிப்பில் பற்ற வைக்கணும். ஏன்னா லாக் எல்லாமே ஹீட் ஆகி லாக்கு ஃபுல்லாகவே டேமேஜ் ஆயிடுச்சு. அது வந்து லாக்கெல்லாம் உடச்சி தான் எடுத்தோம் அதில். அதனால் சால்ட்ரிங் பண்ணிட்டோம்னா எந்த ஒரு ஃப்ளக்சுவேஷனுமே இல்லாமல் இருக்கும். ஓகே, இப்போ வந்து லைட்டை வந்து ஆன் பண்ணி பார்த்துக்குவோம். ஏன்னா எல்லாம் மாட்டுறதுக்கு முன்னாடி செக் பண்ணிக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். பவர் ப பவர் ஒயர் கொடுத்துட்டு ஆன் பண்ணி பார்த்துருவோம். ஓகே, எல்லா லைட்டுமே கரெக்டாக இருக்குது. நீங்கள் தனியாக க இது சப்ளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ளஸ் மைனஸ் மாற்றி அடிச்சிருந்தீங்க அப்படின்னாக்கா லைட் எரியாது. அதனால் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. எல்லாமே கரெக்டாக இருக்குது, எல்லா லைட்டுமே எரியுது. இது வந்து சென்டரில் உள்ள ஸ்ட்ரிப்பு மட்டும் ஏ ஏழு பல்பு வரும். மற்ற ரெண்டு பல்புமே ஆறு ஆறு பல்பு தான் வரும். Six volt bulb. பார்த்திங்கன்னா இந்த ஒயருக்கு வந்து ஸ்டிக்கர் போட்டுக்குவோம்.
ஒயர் எடுத்துக்காமல் ஸ்டிக்கர் போட்டு அதையும் ஒட்டிடுவோம்.
நீ
இது பார்த்திங்கன்னா ரிஃப்ளெக்டர் சீட்டு, அந்த பேக்கில் வர ரிஃப்ள ரிஃப்ளெக்டர் சீட்டை வந்து வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டணும். பாருங்கள், ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு தான் உங்களுக்கு லைட்டு வெளிச்சம் வந்து எல்லா பக்கமுமே போகுது. நம்ம அப்படியே தூக்கி வச்சு லாக் பண்ணிட்டோம்னா சரியாக வெளிச்சம் தெரியாது. நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுறணும். சென்டரில் பல்பு குமிழ் அந்த இதில் டஸ்ட் எதுவும் இருந்துச்சுன்னா க்ளீன் பண்ணிக்கணும். பிளாஸ்டிக் இதில் பார்த்திங்கன்னா அந்த ஒரு லாக், ஒரு ரெண்டு லாக்கு, அந்த பொ பொலரைஸ்டு சீட்டு வந்து அதுக்கு மேலே உட்கார்றது, அந்த லாக் வந்து கரெக்டாக மாட்டிடணும். ஆனால் சீட்டு வந்து கரெக்டாக ஈவனாக இருக்காது. பார்த்திங்கன்னா ரிஃப்ளெக்டர் சீட்டு மாட்டிட்டோம், லாக்கெல்லாம் மாட்டிட்டோம். இப்போ பொலரைஸ்டு சீட்டு வந்து நம்ம வந்து மாட்டிடுவோம். நம்ம ஃபஸ்ட்டே வந்து கழட்டும் போது பொலரைஸ்டு சீட்டு எல்லாம் மார்க் பண்ணிக்கிறது கொஞ்சம் மாட்டுறதுக்கு டக்குன்னு ஈஸியாக இருக்கும். அந்த கார்னரில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க எந்த சைடு வந்து கழட்டுறணும். ஏன்னா சில இது பார்த்திங்கனாக்கா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்கும். நம்ம வந்து மாற்றி மாட்டினோம்னா லாக் ஆனால் வந்து சேராது, நம்ம எந்த பக்கம் இருக்குன்னு கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த கார்னர் கார்னர் மார்க் பண்ணிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எந்த எந்த பொசிஷனில் இருக்குன்னு அப்படியே வச்சு மாட்டிடலாம்.
எப்படி வருமா?
கரெக்டாக அந்த லாக்கில் வந்து ஃபிட்டாகதான்னு பார்த்துட்டு லாக் பண்ணிக்கோங்க. இது கரெக்டாக இருக்குது. இது மாட்டினோட்டி பாருங்கள், பிரைட்னஸ் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக தெரியுது பாருங்கள்.
வந்துட்டு வந்துருச்சா சீட்டு? கரெக்டாக சீட்டு வந்து மாறுதா? ம் இதுதானே இருந்துச்சு.
ஓகே, கரெக்டாக வச்சு லாக் பண்ணிடுங்க. இதுக்கு மேலே வந்து பேனலுக்கு உள்ள ஃப்ரேம் வரும். அதை பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக வச்சு லாக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பிளாஸ்டிக்கில் தான் இருக்கும். வந்து கவனமாக கழட்டி நம்ம தான் கவனமாக மாட்டணும். இதுக்கு மேலே தான் வந்து டிஸ்பிளே பேனல் வந்து நம்ம வந்து உட்காரும்.
இந்த டைம் ம் ஆஃப் பண்ணுங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க. நல்லா எடுத்திருக்கியாடா?
ஓகே, மாட்டியாச்சு.
டேய்.
தூக்கி நாலு பக்கமும் வந்து கரெக்டாக லாக் ஆகிருக்கான்னு பார்த்துக்கணும். ஏன்னா சில லாக் வந்து லாக் ஆன மாதிரியே இருக்கும், ஆனால் லாக்கை வந்து ஆகாது. அதனால் இப்படி இந்த பொசிஷனில் வச்சு பார்த்தோம்னாக்கா கரெக்டாக லாக் ஆயிரும். உங்களுக்கு லாக் ஆகாட்டினாலும் நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா லாக் ஆயிரும். ஓகே, இப்போ ஆன் பண்ணி பார்த்துருவோம். ஓகே, கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து டிஸ்பிளே பேனலை மாட்டிடுவோம். அதுக்கு மேலே டிஸ்பிளே பேனல் வைக்கிறது கரெக்டாக அந்த கார்னர் கார்னரில் அந்த உட்கார்ற மாதிரி அது காடி கொடுத்துருப்பாங்க. அந்த காடியில் வச்சுட்டு கரெக்டாக வச்சுட்டு எல்லாம் லா எல்லா சைடுமே லாக் இருக்கான்னு பா லாக் ஆகிருக்கான்னு பார்த்துக்கணும். ஓகே, எல்லா பக்கமும் லாக் ஆகிடுச்சு. இப்போ எல்விடிஎஸ் கேபிள் கொடுத்து ஆன் பண்ணி பார்ப்போம். ஸ்கேலார் போர்டை வந்து முதல்ல லாக் பண்ணிக்குவோம். ஸ்கேலார் போர்டு மாட்ட ரொம்ப கொஞ்சம் கவனமாக மாட்டணும். அது காஃப் ஐசி எதுவும் டேமேஜ் ஆச்சுன்னா அப்புறம் பாண்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும். பேனல் தான் அப்புறம் வந்து நம்ம வந்து பாண்டிங் பண்ணி மா மாற்றுற மாதிரி இருக்கும். நல்லா கவனமாக வச்சு நம்ம வந்து எல்விடிஎஸ் கேபிளை வந்து லாக் பண்ணிக்குவோம். ஓகே, எல்விடிஎஸ் வந்து இப்போ வந்து கரெக்டாக லாக் ஆகிடுச்சு. ஆன் பண்ணி டிஸ்பிளே வந்து ஆன் ஆகுதா, பேக் லைட்டு வந்து கரெக்டான பிரைட்னஸ் இருக்கான்னு நமக்கு வந்து பேனல் போட்டால் தான் தெரியும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. ஓகே, கரெக்டாக இருக்குது பிரைட்னஸ்ஸு எல்லாமே. இருந்தாலும் நம்ம வந்து படம் பார்த்தா தான் ஃபுல் கிளாரிட்டி வந்து உங்களுக்கு தெரியும். மெனுவெலாம் கரெக்டாக ஓப்பன் ஆகுது. ஓகே, கரெக்டாக இருக்குது. நம்ம வந்து இதுக்கு மேலே வந்து மெட்டல் ஃப்ரேம் வரும் எல்ஜியில். அந்த ஃப்ரேம் வந்து கரெக்டாக வந்து நாலு பக்கமும் வரும். நாலு சைடுமே வந்து லாக் பண்ணணும். லெஃப்ட்டு ரைட்டு டாப்பு பாட்டம் தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. அழகாக ஸ்க்ரூ ஸ்க்ரூ பண்ணணும் அதை ஃபுல்லாகவே. இதை மாட்டுறது வந்து பேனலுக்கு சேஃப் சேஃப்டி உங்களுக்கு வந்து. அதுக்கு மேலே நம்ம வந்து அந்த பிளாஸ்டிக் பேனல் மாட்டும்போது க்ரிப்பாக கரெக்டாக இதில் தான் போய் லாக் ஆகும் இந்த மெட்டலில். பாருங்கள், நாலு பக்கமே இந்த ஃப்ரேம் வந்துடும். இந்த ஃப்ரேம் வந்து நாலு பக்கமும் வந்து ஸ்க்ரூ பண்ணணும். இப்போ ஸ்க்ரூ பண்ணும்போது இந்த மாதிரி சின்ன ஸ்க்ரூவெல்லாம் பண்ணும்போது ரொம்ப கவனமாக த்ரெட்டு வந்து ஸ்லிப் ஆகிடாமல் வந்து பண்ணணும். த்ரெட்டு ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா அப்புறம் நிற்காது. அதனால் ஸ்க்ரூ ட்ரைவரை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு ரெண்டு த்ரெட்டு ஏறுதா என்னன்னு பார்த்துக்கிட்டு தான் அதுக்கப்புறம் டைட் பண்ணணும். ஏன்னா மெட்டல்னால உங்களுக்கு வந்து த்ரெட்டு வந்து ரொம்ப ஸ்க்ரூ ட்ரைவரை ஃபோர்ஸாக அது பண்ணோம்னா ஸ்லிப் ஆயிரும். மெட்டலில் எப்போதுமே ஸ்க்ரூ வந்து டைட் பண்ணுறது எல்லாமே பார்த்திங்கன்னா மெதுவாக தான் ரெண்டு த்ரெட்டு ஏறுதான்னு பார்த்துக்கிட்டு தான் நம்ம வந்து டைட் பண்ணணும். ஏன்னா த த்ரெட்டு ஸ்க்ரூவும் ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து அப்புறம் ஸ்க்ரூ நிற்காது, அப்புறம் கலட்டுறதுக்கும் ரொம்ப சிரமம் அது. அதுவும் இது வந்து சின்ன ஸ்க்ரூ, இது ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா திரும்ப வந்து கலட்டுறது ரொம்ப சிரமம், கட் பண்ணி தான் எடுக்கணும். அதனால் ஸ்க்ரூ பண்ணுறது வந்து கரெக்டாக நமக்கு வந்து த்ரெட்டு ஏறுதான்னு பார்த்துட்டு நம்ம வந்து டைட் பண்ணிக்கணும். எல்லா ஸ்க்ரூவையும் போட்டுருவோம்.
ஓகே ஓகே வச்சிருவோம்.
ம்.
இந்த பிராண்டட் டிவிலலாம் உங்களுக்கு வந்து சேஸு அந்த ஃப்ரேமு எல்லாமே வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
அந்த
அதனால் இப்போ கலட்டுறதுக்கும் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும், ஃபிட் பண்ணாலும் நச்சுன்னு இருக்கும் உங்களுக்கு.
ஃப்ரேம்
இதுதான் வந்து பிராண்டட் டிவி.
அந்த ஃப்ரேம்.
மற்ற டிவிகள்லாம் வந்து வெறும் பிளாஸ்டிக்கில் ரொம்ப மோசமாக இருக்கும். ஒரு டைம் ரெண்டு டைம் கழட்டினாலே உடஞ்சிரும், பிளாஸ்டிக் தெரிச்சிரும். இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கழட்டி மாட்டிங்கன்னா எத்தனை தடவை வேணாலும் கழட்டி மாட்டலாம். பாருங்கள், இதுக்கு மேலே வந்து ஃப்ரேம் வருது. இந்த ஃப்ரேம் வந்து அந்த மெட்டல் ஃப்ரேமில் உள்ள லாக்கில் தான் லாக் ஆகும். கரெக்டாக வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணிடணும். ஓகே, லாக் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஸ்பீக்கர்லாம் மாட்டிட்டு ஆன் பண்ணி பார்த்துருவோம். ஓகே, ஆன் ஆகுது.
நல்லா இருக்கும் கிளாரிட்டி.
எல்ஜி தானே?
ஓகே, இனிமேல் வந்து நம்ம ஸ்க்ரூ பண்ணிடுவோம். பேக் டோரை போட்டு ஸ்க்ரூ பண்ணிடுவோம். ஸ்க்ரூ பண்ணிவிட்டு நம்ம வந்து படம் ஆன் ஆகுதான்னு ப படத்தை போட்டு நம்ம பார்த்துருவோம். இதுவுமே பிளாஸ்டிக் டு பிளாஸ்டிக் வந்து ஸ்க்ரூ வேறு மாதிரி வரும். மெட்டலுக்கு போடுற ஸ்க்ரூ வேறு, த்ரெட்டு வேறு மாதிரி வரும். இந்த ஸ்க்ரூ பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் போடுறது எப்போதுமே வந்து ஷார்ப்பாக இருக்கும். இந்த மெட்டலில் வர ஃப்ரேம், மெட்டலில் போடுற அந்த ஸ்க்ரூ ஃபுல்லாகவே வந்து ஃப்ளாட்டாக வரும். அதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் மெட்டல் ஸ்க்ரூ எது, பிளாஸ்டிக் ஸ்க்ரூ எதுன்னு. பிளாஸ்டிக்கில் வர ஸ்க்ரூ மேக்ஸிமம் வந்து ஷார்ப்பாக வரும். அது த்ரெட்டுமே வித்தியாசம் வரும். இப்போ அந்த ஸ்க்ரூ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கழட்டிட்டு அந்த பிளா மெட்டலில் உள்ள அந்த ஸ்க்ரூவையும் எடுத்துகிட்டு பிளாஸ்டிக்கில் உள்ள ஒரு ஸ்க்ரூவையும் தனித்தனியாக எடுத்துகிட்டு த்ரெட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், வேறு வேறு த்ரெட்டாக இருக்கும்.
டிவி இதை உடச்சி வச்சுருக்காங்க.
நீங்கள் மாற்றி போட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பிளாஸ்டிக்கில் போகிற ஸ்க்ரூவை மெட்டலில் தூக்கி போட்டிங்கன்னா மெட்டல் வந்து உங்களுக்கு வந்து த்ரெட்டு எல்லாமே ஸ்லிப்
டிவி நான் இங்கே வீட்டில் வச்சுருந்தேன்.
ஓ,
ஆயிரும். திரும்ப கழட்ட முடியாது, திரும்ப வேறு ஸ்க்ரூவும் போட முடியாது.
எல்ஜி நல்லா தானே இருக்கு அப்போ.
எல்ஜி பிராண்ட் நல்லா.
ம், பிராண்டு என்ன நல்லா இருக்குது.
ஓகே, இப்போ எல்லாம் கரெக்டாக மாட்டிக்குவோம்.
ம்
குவாலிட்டி மாட்ட எல்லாத்துக்கும் நல்லா இருக்குது.
அதனால தான் எல்லாம் ரேட்டு கூட இருபது ரூபாய்க்கு மேலே டிவியெல்லாம்.
ம், ஆமாம்.
ஓகே, எல்லா ஸ்க்ரூவும் போட்டாச்சு.
இந்த ஸ்டாண்ட் இருக்கு பாருங்கள், ஸ்க்ரூ
இப்போ
இங்கே
ஆர்பி ஸ்க்ரூ ரெண்டு இருக்கு பாருங்கள்.
இதில் உள்ளே வரும். இதில் இன்னொரு ஸ்க்ரூ காணும்.
அந்த ஸ்டாண்டை மாட்டிடுவோம். ஸ்டாண்டு என்ன பொசிஷனில் இருந்துச்சோ அதே பொசிஷனில் வந்து நம்ம மாட்டிக்குவோம்.
ஹெச்டிஎம்ஐ கேபிளை போட்டு
ஓகே, இப்போ பவர் கொடுத்துட்டு நம்ம வந்து ஆன் பண்ணி பார்த்துருவோம். படத்தை பார்த்துருவோம். நம்ம வந்து ஹெச்டிஎம்ஐயில் கொடுத்து நம்ம வந்து படம் பார்த்துருவோம். உங்களுக்கு ஹெச்டிஎம்ஐயில் கொடுத்தா தான் ஹை ரெசல்யூஷன் நல்லா இருக்கும் உங்களுக்கு படம் கிளாரிட்டி.
சார்.
ஏவியோடு பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎம்ஐயில் கொடுத்தீங்கன்னா நல்லா கிளியராக இருக்கும் உங்களுக்கு. ஏவியில் இருக்குது. இப்போ வந்து ஹெச்டிஎம்ஐயில் மாற்றிடுவோம். ஓகே, ஆன் ஆயிடுச்சு. படம் கிளாரிட்டி நல்லா இருக்குது, கண்டிஷனாக இருக்குது. ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.